கடவுள் யாருக்கெல்லாம் நல்லது செய்கிறார் இந்த பூமியில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் ஒரு பானையை கொடுத்து அனுப்புகிறார் அந்த பானை முழுவதும் நாம் நிறைவோடு வாழ்வதற்கு தேவையான எல்லா புக்கிசங்களும் நிறைந்திருக்கும் உணவு உடை உறுப்பிடம் அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் நண்பர்கள் உறவுகள் கல்வி கருணை அமைதி நிம்மதி சந்தோஷம் நல்லெண்ணம் அன்பு ஆரோக்கியம் பக்தி தியாகம் இது போன்ற நிறைய பொக்கிசங்கள் அதில் இருக்கும் ஆனால் எந்த பொக்கிசத்தையும் நாம் முழுமையாக அனுபவிப்பது இல்லை காரணம் நம் பார்வையெல்லாம் அடுத்தவன் பானை மீதுதான் இருக்கிறது ஒரு சிலர் செம்பு பானையோடு செல்வார்கள் அதை பார்த்து இயங்குவோம் ஒரு சிலர் பானையுடன் செல்வார்கள் அதை பார்த்து இயங்குவோம் ஒரு சிலர் தங்கப்பானையோடு செல்வார்கள் அதை பார்த்தும் ஏங்குவோம் எப்படியாவது அந்த ஆடம்பரமான பானையை அடைந்துவிட வேண்டும் என்று போராடுவார்கள் ஆனால் தெரிவதில்லை பொக்கிஷமும் அதில் முழுமையாய் இல்லை என்று அருகில் சென்று உங்களுக்கு மட்டும் எப்படி தங்கப்பானை கிடைத்தது என்று கேட்க எனக்கும் மண்பானை தான் கொடுத்தார் நான் தான் நிறைய சம்பாதித்து இந்த பானையை வாங்கினேன் என்றதும் ஓடி ஓடி சம்பாதித்து தங்கப்பானை வாங்கி விடுவார்கள் ஆனால் உள்ளே எதையும் வைக்க முடியாது வெளியுறவுக்கு மட்டும் தங்கப்பானை கௌரவமாகவும் பெருமையாகவும் இருக்கும் இந்த பானை கிடைத்த சந்தோஷத்தில் மண்பானையை தூக்கி எறிந்துவிட்டு அதிலிருந்த பொக்கிஷங்களை எடுத்து தங்கப்பானையில் திணிப்பார்கள் சில பொறுத்து கொள்ளும் சில சிதறிவிடும் சிதைய வெட்டை பற்றி கவலைப்படாமல் தங்கப்பானையோடு வாழ்வதே சந்தோஷம் என்று வாழ்வார்கள் காலம் மாற மாற அடைத்து வைத்த பொக்கிஷங்கள் எல்லாம் தங்களது இயல்பு நிலையை இழந்து அங்கே இருக்க முடியாமல் பானையை சிதைத்து கொண்டு வெளியேறிவிடும் இறுதி காலத்தில் சிதைந்த பானையில் இருக்கவும் முடியாமல் பொக்கிஷங்களையும் இழத்துவிட்டு தெருத்திருவாக அலைவோம் நம்மை தாக்குவதற்காக விதவிதமான எதிரிகள் நோய்கள் என்ற பெயரில் கொடூரமாக தெருக்களில் உட்கார்ந்திருப்பார்கள் தெருவை கடப்பதற்குள் ஆளுக்கொரு பக்கம் கடித்து குதிர இரத்த காயங்களோடு தப்பித்து ஓடி வருவோம் ஆரோக்கியம் என்ற பொக்கிசத்தின் அருமை அப்போதான் தெரியும் தங்க பானைக்குள் அடங்காததால் வெளியே வீசி எறிந்தது அப்போதான் நினைவுக்கு வரும் இரத்த காயங்களுக்கு மருந்து போட உறவுகளையும் நட்பையும் தேடுவோம் பானையில் இடமில்லை என்று பொய்யாக விரட்டி அடித்தது தவறு என்று இப்போது புரிய வரும் யாரு தேடி அலைவோம் ஏதோ ஒரு தெரு ஓரத்தில் உடைந்த நிலையில் சாய்ந்தபடி அந்த மண்பானை கண்ணில் தெரியும் ஆசையை ஓடிச் சென்று பார்ப்போம் அம்மா அப்பா என்ற பொக்கிசங்கள் இறந்து போயிருக்கும் மனைவி குழந்தைகள் உறவுகள் நட்புகள் அமைதி நிம்மதி சந்தோஷம் என்ற பொக்கிஷங்கள் எல்லாம் சிதைந்து போயிருக்கும் ஆரோக்கியம் என்னும் பொக்கிஷம் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் அன்பு கருணை தியாகம் பக்தி என்ற பொக்கிஷங்கள் மட்டும் எந்தவித சேதமுமின்றி எந்தவித எதிர்பார்ப்புமின்றி காயம் பட்டவர்களுக்கு மருந்து தடவி கொண்டிருக்கும் மண்பானையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைக்கும் போது உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு அந்த பானையையும் பொக்கிஷங்களையும் திருப்பி தர முடியுமா என்று கேட்டபடி ஒருவர் நிற்பார் யார் நீங்க என்றால் கடவுள் என்று சொல்லியபடி உடைந்த பானையையும் சிதைந்த பொக்கிசைகளையும் தூக்கி செல்வார் ஏக்கத்தோடு அவரையே பார்த்து நிற்க பின்புறத்தில் ஏதோ கரடுபோட சத்தங்கள் நோய்கள் ஓடி வரும் அந்த பானையையும் எங்கு வைத்திருக்கிறீர்கள் என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள் படைத்தவன் பானையை தேடி எப்போது வேண்டுமானாலும் வரலாம் இந்த கதையிலிருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க இவ்ளோ நேரம் நீங்க இந்த கதையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆள் போட்டுக்கோங்க அப்பதான் அடுத்து ஒரு சூப்பரான கதை போட போற அது உங்களுக்கு உடனே வந்து சேரு இந்த கதையை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க குறிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இன்னும் நிறைய கதைகளை பார்ப்போம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்து ஒரு நல்ல வீடியோ அது வரைக்கும் நன்றி நண்பர்களே